வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்குமே குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி உங்களுக்கு படிப்படியா நீங்க போகுது. இது வரைக்குமே தலை தூக்கியிருந்த பல பிரச்சனைகள் இனி உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படாமல் இருந்தவங்களுக்கு இனி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். தங்கு தடையில்லாம தன வரவுங்கிறது சிறப்பாக வரக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தந்தீங்கன்னா தன வரவுங்கிறது உங்களுக்கு திருப்திகரமாக அமையப்போகுது. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் புதிய சொத்து சேர்க்கை அமையக்கூடிய வாய்ப்பும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பாக பிரிவினை மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த காலத்துல சாதகம் தான். ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்படணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம இந்த பதிவுல பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க. தனுசு ராசியில மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராடம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி 12 ராசிகள்ல ஒரு உபராசி. அது மட்டும் இல்ல, பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசி. குரு அதிபதியா கொண்டிருக்கிறதால தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பண வருமானங்கிறது சிறப்பா இருக்கும். சோம்பலை விட்டுட்டு நீங்க எந்த காலமும் உழைக்க தயாரா இருந்தீங்கன்னா பண வரவுங்கிறது சிறப்பாக அமையும். அதே மாதிரி குரு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதாலேயோ என்னவோ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பணங்கிறது உங்களுக்கு ஒரு பெருசா இருக்காது. பணத்துக்கு பின்னாடி ஓடவும் மாட்டாங்க. குணம்தான் உங்களுக்கு முக்கியம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மதிப்பு மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு மாறுபட்ட கோணத்துல அணுகக்கூடிய தன்மை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. அதாவது தனுசு ராசியோட சின்னமே வில்லேந்து இருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் தனுசு ராசியோட சின்னம். அதே மாதிரி உங்களுடைய லட்சியம், உங்களுடைய குறிக்கோள் மட்டும் எப்போதும் நிலையான இலக்கை நோக்கி பயணிக்கும் போது நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சின்ன வயசுல நீங்க எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டிருந்தாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்ச ஒரு குணம், கள்ளம் கபடம் இல்லாம ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவங்கிறது இருக்கும். இதனாலே உங்களை எல்லாருக்குமே பிடிச்சிருன்னு சொல்லலாம். இதனாலேயே நண்பர்கள் வட்டங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எப்போதும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம் இருக்கிறதால, தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை இருக்கிறதால நீங்க உங்க வாழ்க்கையில சிறப்படைவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடிக்கடி பிரச்சனை, உடல் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது இப்படிதான் இருக்குமே தவிர உங்களுக்கு உங்களுடைய வாழ்வு எல்லாமே சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலான குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பிள்ளைகளால் சமுதாயத்தில் நல்ல பலனை தான் நீங்கள் பெறுவீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு செய்யறதும் சித்தர்களை வழிபாடு செய்யறதும் ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதுலேயுமே நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்புன்னே சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் தடைகளை சந்திக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வரதான். முன்னோர் வழிபாடு செய்ய தொடங்கும் போதே உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தனுசு ராசியோட சுபாவம், அதாவது அடிப்படையிலே நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு சரியாக செய்யாமல் இருக்கிறதா. அதாவது முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கக்கூடிய ரெண்டு பெரிய சக்தி எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நம்முடைய பித்தர்கள், இன்னொன்று நம்முடைய குலதெய்வம். இந்த ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்துட்டாவே போதும், வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெறப்போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசியின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், ஜோதிட ரீதியான பரிகாரங்களுக்கு நீங்க ஜோதிடர் மூலியமா கூட தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது ஒரு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலுமே தங்கு தடையில்லாமல் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே பல விஷயங்களை நீங்க பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண வருமானங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பண இழப்புங்கிறது ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். ஆரோக்கிய ரீதியா தொல்லை, குழந்தைகள் ரீதியா செலவுன்னு அடுத்தடுத்து பல செலவுகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு லாபம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாரங்களாக தான் இந்த 15 நாட்கள் அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி குரு வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நேரம், லாபஸ்தானத்துல சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை, இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல உங்களுக்கு புகழுங்கிறது தன்னால தேடி வரும். ரொம்ப முக்கியமா நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள ஒரு விஷயம் என்னன்னா, புகழ்ச்சிக்கு அடிபணியாதீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரங்களில் புகழ்ச்சிக்கு நீங்க அடிபணிந்தீங்கன்னா பல பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. அதே மாதிரி குறைஞ்ச சம்பளத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு திறமைக்கு தகுந்த ஊதியங்கிறது இனி உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுக்கு நிலுவையில் இருந்த ஒரு பண வருமானமாக இருக்கட்டும், சம்பள பாக்கியாக இருக்கட்டும், அது எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்தில் தனியாக வந்து நீங்கள் ஒரு சுயமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் வாழ்க்கை துணை வழியாக ஒரு சொத்து சேர்க்கை ஏற்பட போகுது. ஆணாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய மனைவிக்கு உங்கள் மனைவி பேரில் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகா அமைப்போகுது. அதே மாதிரி குடும்பத்தோடு நீங்கள் ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படலாம். மனசுல இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே ஆன்மீக சிந்தனைங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இப்போ தாய் வழி ரீதி உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுக்கு நல்ல வசதியான வாய்ப்புல உங்களுக்கு திருமண வாய்ப்பு வரப்போகுதுன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி கொஞ்சம் மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு சமூக சேவை என்ன அதிகமாக இருக்கும். பொதுநல ஈடுபாடு எல்லாமே அதிகமாக இருக்கணும்னு சொல்லலாம். ஆரோக்கியமான பிரச்சனை கூட இனி உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. தொடர்ந்து உங்கள் குழந்தைகள் மூலமாக கூட நல்ல பலனை எல்லாமே நீங்கள் சந்திக்க போறீங்க. அதே நேரத்தில் குடும்ப உறவுகளால் இது வரைக்குமே பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்து நீங்கள் உண்மையான நிலையை அறிஞ்சு செயல்படுறதால இனி உங்களால் மற்றவங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. தொடர்ந்து வெளிநாடு மாதிரியான பயணம் திட்டமிடுறவங்களுக்கு கூட உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் மேலுமே துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது ஒரு மேலான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ரெண்டு நேரமுமே நீங்கள் தொடர்ந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுமே இந்த காலத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்கள் எந்த காரியத்தை ஏற்பட்டிருந்தாலுமே உங்கள் திறமை இருந்தால் கூட பல முட்டுக்கட்டுகள் ஏற்பட்டிருக்கும், வெற்றிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி உங்கள் திறமைக்கு நல்ல பரிசு கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. சந்திரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ சாதகமான சூழ்நிலை தான். புதுசாக கடை திறக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதற்குண்டான வாய்ப்பு அமையும். உங்களுடைய மதிநுட்பங்கிறது சிறப்பாக செயல்படுறதால பல வகையிலையும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி வெளியூர் பயணம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கலாம். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, மணல் ஜல்லி வியாபாரம் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறதால இரவு பகல் பாராமல் உழைக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்கள் பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடிய வாரங்களை அமைஞ்சிருக்குது. கல்யாண காரியங்களை கூட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி பண உதவி பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரியே கூடவே பிரிஞ்சு போன சொந்த பந்தம் எல்லாமே இது வரைக்குமே உங்களை கண்டும் காணாமல் இருந்தவங்க கூட உங்களை தேடி வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. திருமணமானவங்களுக்கு கூட ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். அதாவது குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் நெருக்கம் காட்டாதீங்க. அதே மாதிரி ஆணா இருக்கக்கூடியவங்க பெண்ணிடமும் பெண்ணா இருக்கக்கூடியவங்க ஆணிடமும் நீங்க நெருக்கம் காட்டுறதே வேண்டாம். இதனால ஆபத்து தான் உருவாகலாம்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய களமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய களமா இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க வாக்கு கொடுக்குறப்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சில நேரம் வாக்கு கொடுக்கறத உங்களால இந்த காலத்துல நிறைவேற்ற முடியாது. அதனால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருந்துக்கு பாருங்க. திடீர் பண வரவு சிறப்பு. பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம் இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கிறதால தொடர்ந்து நல்ல மாற்றங்களை தான் பெற போறீங்கன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி படிப்படியா உங்களுக்கு குறைய போகுது. இது வரைக்குமே உங்க வளர்ச்சிங்கிறது சிறப்பா இருந்திருக்காது. உங்களை வளர விடாமலே பல விஷயங்கள் செஞ்சிருக்கலாம், நடந்திருக்கலாம். இனி உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அந்யோன்யங்கிறது சிறப்பா இருக்கும். இருந்தாலும் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கோபமா பேசுறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பிள்ளைகள் மூலியமா கூட இந்த காலம் உங்களுக்கு மனமகிழ்வு தரும்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா மேன்மை அடையக்கூடிய நேரம். எடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வேகம் இருக்கக்கூடிய நேரம் தான். இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை தேவைப்படுது.
பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய விஷயம் வெற்றி. தொடர்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தடைகள் எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். சில நேரங்களில் ஆரம்ப கட்டத்தில் மட்டும் காரிய தடைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள், கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானமும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் யாராவது உங்ககிட்ட ரகசிய மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டா அதை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தான். சிவபெருமானை வணங்கிட்டு வர்றது பல வகையில நன்மை ஏற்படுத்தி தரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை